வந்து ஞான முகாமினுடைய இறுதி செஷனில் இருக்கோம். இதில் வந்து நம்ம நாம் புரிந்து கொண்ட விஷயம் ஞானம் வந்து ரொம்ப எளிமையாக இருந்தாலும், அது எளிமையாக்கியவர் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். எளிமையாக இருந்தாலும் அதனுடைய வீச்சு, அதனுடைய பலன் என்பது மிகப்பெரிய விஷயம். மனதை பற்றிய உண்மை அதுதான். அந்த எளிமைனாலும் அது எல்லா கோணத்திலும் நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த கோணத்தில் பார்த்தாலும் நமக்கு அங்கே வேலை இல்லை. நம்ம வந்து மனம் தாமாக சுதந்திரமாக இயங்குறது தான் ஆரோக்கியமானது. நம்ம ஆரோக்கியம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது வந்து அது அது இயல்பாக சுதந்திரமாக மனசு இயங்கணும். அதை நம்ம வந்து வடிவமைக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சும்மா இருந்தால் அதுதான் சுகம். சுகம் அப்படின்னா மகிழ்ச்சி கிடையாது, துன்பம் கிடையாது. சுகம் என்பது ஆரோக்கியம்ங்கிற அர்த்தத்துல தான் சுகம்னு சொல்றாங்க. சுகவீனம்னா என்னது? நோயின்னு சொல்லுவோம். சுகம் என்பது ஆரோக்கியம். உங்க மனசு ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க அதை சுதந்திரமா விட்டுருந்தா அது ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய புரிதல் இதுதான். நம்ம லைஃப் லாங்க்கு இந்த புரிதல் இருந்தால் மட்டும் போதும். மனம் சார்ந்து நமக்கு எந்த ஒரு கேள்வியுமே அங்கே இல்லை. அது வந்து எப்படி இருந்தாலும் ஓகே தான், அதை விட்டுற வேண்டியதுதான். சரி, இருந்தாலும் நம்முடைய வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஸ்ரீ பகவதி அவர்கள் வந்து ஒரு 10 கட்டளைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 10 கட்டளைகள் நம்ம ஃபாலோ பண்ணாவே நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும். எப்படி வாழணுங்கிறது ஒன்று இருக்குது. எப்படி வேணாலும் வாழலாங்கிறத விட வாழ்க்கை இப்படி வாழ்ந்தால் கரெக்டு, இப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 கட்டளைகள் வந்து ஐயா சொல்கிறாங்க. இந்த 10ம் வந்து இந்த புக்கில் இருக்குது, 10 கட்டளைகள் இருக்குது. இதனால அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தேவையானவங்க இந்த புக்கையும் வாங்கிக்கலாம், தேவையானவங்க நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பகவத்தையாவின் 10 கட்டளைகள். ஃபர்ஸ்ட் கட்டளை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனதளவில் குழந்தையாக வாழ்ந்திடு, புறச்செயலில் அறிஞனாக செயல்படு. ஃபர்ஸ்ட் கட்டளை. மனதளவில் குழந்தையா இருக்கிறது என்ன பண்ணணும்? ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. நீங்க எதுவும் பண்ணலன்னா மனசு குழந்தையா தான் இருக்கும், குழந்தையா தான் இருக்கும். அங்கே வந்து நம்ம அறிவுக்கு வேலையே கிடையாது. நீ நல்லது கெட்டது கிடையாது. மனசை பொறுத்தவரைக்கும் இது நல்ல எண்ணம், அது கெட்ட எண்ணம், இது மோசமான அனுபவம், இது நல்ல அனுபவம் அப்படி ஒண்ணுமே கிடையாது. அப்படி பாகுபாடே வைக்காதீங்க. அது சுதந்திரமா எப்படி வேணாலும் இருக்கட்டும். அங்க வந்து நம்ம மனதளவில் குழந்தையா இருக்கணும். வெளியில அறிவை பயன்படுத்தி நம்முடைய செயல்பாடை வந்து சரியானதாகவும் ஒரு நேர்மையானதாகவும் இருக்கணும். அதுக்கு அறிவு கண்டிப்பா வெளியே வேணும். வெளியே நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாமே இருக்கு. ஃபர்ஸ்ட் கட்டளை அதுதான். மனதளவில் குழந்தையாக வாழ்ந்துடு, புறத்தளவில் அறிஞனாக செயல்படு. எப்பயுமே அறிவை வச்சு செயல்படலாமே தவிர அறிவை வச்சு வாழ முடியாது. அறிவு இல்லைனா தான் வாழவே முடியும். ஏன்னா ஒரு குழந்தை பாருங்க, ரொம்ப அழகா குழந்தை எதுனோடையும் தங்கி இருக்காது. திடீர்னு அழுவும், திடீர்னு சிரிக்கும், அப்பாவே அடிக்கும், அப்போ அப்பாவே இப்போ சிரிக்கும், அப்பா மடிமேலேயே படுத்துக்கும். அப்படின்னா அது எந்த ஒரு அது அது குழந்தையா இருக்குது, அது கள்ளங்கபடம் இல்லாத நிலையில் இருக்கு. அது மாதிரி நம்ம மனசு இருந்தால் தான் அது நம்ம அப்பதான் வந்து ஒரு வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்கும். ஆனால் செயலுக்கு வந்து அறிவு வேணும், அறிவோட செயல்படணும், குழந்தை மாதிரி வாழ்ந்துடணும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கட்டளை. ஓகே, ரெண்டாவது கட்டளை, முடிந்து போனதை முடிந்து போனதாக முடித்து கொண்டு அடுத்தது என்ன என்று முன்னேற வேண்டும். எப்பயுமே முடிஞ்சதோட போராடுறது தான் நம்முடைய எல்லா முடிந்து போனதை முடிந்து போனதாக முடித்து கொண்டு அடுத்தது என்ன என்று முன்னேறணும். நம்ம வந்து முடிஞ்சு போனதோட போராடுறது தான் முடிவுக்கே வராத போராட்டம்.
இப்படி பண்ணிட்டேனே அப்படி பண்ணிட்டேனே நமக்கு நம்ம கில்ட் ஆகிக்கிறது, அது நீ அப்படி பண்ணியிருக்க கூடாது, முடிஞ்சது முடிஞ்சிச்சு. நீங்கள் எப்பயுமே என்னென்னா முடிஞ்சதோட போராடுறத விட இதுக்கு இப்போ அடுத்து what is நெக்ஸ்ட்னு வந்துடும். நான் ஏற்கனவே சொன்னல, கூகுள் மேப் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? கூகுள் மேப் ஒரு ஐடியா கொடுக்குதுன்னா 2 கிலோமீட்டர் போய் லெஃப்ட்டில் போகுதுங்குது, நான் 3 கிலோமீட்டர் போய் ரைட்டில் போயிட்டு வந்து திட்டுமா? அது என்ன சொல்லும்? நீங்கள் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து எப்படி நீங்கள் வந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு எப்படி போகணுன்னு தான் சொல்லும். அது மாதிரி எது நடந்தாலுமே சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, இப்படி ஆகி போச்சேன்னு புலம்புறதுனால ஏதாவது தீரப்போதா? இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா அது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையாக இருக்கும். அதை நம்ம செயல்படுத்தினா போதும். ஸோ முடிந்து போனதை முடிந்து போனதாக எடுத்துக்கொண்டு அடுத்தது என்ன என்று முன்னேற வேண்டும். அது இரண்டாவது கட்டளை. அடுத்தது மூன்றாவது கட்டளை, செய்ய வேண்டிய செயல்களில் முடிவெடுக்க முடியாத போது. நம்ம முடிவெடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு டிசிஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். முடிவெடுக்கலைன்னா இதுவா அதுவான ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி இருக்கும். அப்போ எப்படி முடிவெடுக்கணும்? நம்ம மனசு வந்து ரெண்டையுமே சொல்லுது, வேணும்னு சொல்லும், வேணான்னு சொல்லும். இப்போ நீ வேணுங்கிறதான் கரெக்டாக முடிவெடுத்தீங்கன்னா, ஒரு செயல் செய்யறதுக்கோ இல்லை ஒரு தேர்ந்தெடுக்கிறதுக்கோ வேணுங்கிறத தான் சரின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் மனசு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதை தாட்டாக எடுத்துங்க. thought அப்படி தான் வரும், அதை நிராகரிச்சிருங்க. என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நாம வேணும்னு முடிவு எடுத்துட்டோம், அது மாதிரி செயல்படணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடணும். வேண்டாம்னு சொல்றதை டோட்டலாக இக்னோர் பண்ணிடணும், விட்டுறணும். வேண்டாம்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, வேண்டாம்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மனசு ஏதோ ஒன்று சொல்லும். மனசுனாவே பெண்டுல மாதிரி தான், இந்த கடைசி இந்த கடைசி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும். நீங்க ஏதாவது நான் கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, பயப்படக்கூடாதுன்னு இப்படி கொண்டு போனீங்கன்னா, கையை எடுத்தீங்கன்னா நீங்க இதெல்லாம் வேணாம்னு சொல்ல அது இந்த பக்கம் வரும். கோபம், பயம், டென்ஷன் எல்லாம் வரும். அஞ்ஞானியினுடைய மனசு வந்து பெண்டுல மாதிரி இந்த வீச்சுக்கு இந்த வீச்சுக்கு போகுதான். ஞானியினுடைய மனசு வந்து இப்படிதான், பெண்டுலத்தினுடைய வீச்சு ரொம்ப கம்மியா இருக்கான், அது மாதிரி தான் செயல்படுது. அப்போனா நீங்க போராடலைன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்க வேணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா வேணாங்கிறதெல்லாம் thought அங்கே விட்டுற வேண்டியதுதான், என்ன வேணா வரட்டும். வேணான்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா வேணுங்கிறதெல்லாம் வேணும்னு சொல்லக்கூடிய தாட்டெல்லாம் தாட்டா எடுத்துட்டு கம்முன்னு விட்டுறணும். ரெண்டு பக்கமும் முடிவெடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, இதையும் எடுக்க முடியல அதையும் எடுக்க முடியல, என்னதான் பண்றதுன்னு தெரியல. அப்போ கண்டிப்பா என்னன்னா கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலாம் இந்த ஆலோசனை. ஏன்னா வந்து நீங்க தள்ளி வைக்கலன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா எந்த வேலையுமே உங்களை செய்ய விடாது. நீங்க அப்படி பண்ணிருக்கலாம் இப்படி பண்ணலாம் உங்களை குழப்பிட்டு ஒரு வேலையுமே நம்மளால செய்யவே முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா இது இப்போதைக்கு இதை பத்தி யோசிக்க வேணாம், இந்த முடிவெடுக்கிறத வந்து ஒரு மாசம் தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது வேணும்னு சொன்னாலும் சரி வேணாம் சொன்னா தாட்டா எடுத்து கம்முன்னு விட்டுருங்க, அதுவே அமைதியாயிடும். நம்ம அதோட சண்டை போடாலும் அதுவே அமைதியாயிடும். ஸோ முடிவு எடுக்கிறது எப்பவுமே அப்படிதான் இருக்கணும். அடுத்து ஐந்தாவது கட்டளை வந்து அனைவரையும் நண்பர்களாக கருதுங்கள். இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கட்டளை. எல்லா கட்டளையும் அற்புதமானது. இது ரொம்ப இதனால நான் பயனடைஞ்சிருக்கேன், அதனால நான் சொல்ல வரேன். என்னன்னா எல்லாருமே நண்பர்களாக பாருங்க, அவங்க உங்களை எப்படி வேணா பார்க்கட்டும், நீங்க எல்லாருமே வேண்டியவர்களாகவும் நண்பர்களாகவும் பாருங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா முதல்ல உங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா அவனை பத்தி வெறுப்பு வராது. அவன் நமக்கு உங்களுக்கு கெடுதலே பண்ணார் கூட ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அவனும் நண்பன் தான் எடுத்துங்க. ஆனா அடுத்த எச்சரிக்கையா இருங்க, போய் மறுபடியும் போய் மாட்டிக்காதீங்க, அவன்கிட்ட பாதுகாப்பா இருக்கணும்பா. ஆனா நண்பர்களா பார்த்தோம்னா நாம உங்களுக்கு துன்பத்தை தரமாட்டோம், திரும்ப பழி வாங்குற உணர்வு ஏற்படாது. அப்படி நீங்க பார்க்கும்போது ஈஸியா மன்னிச்சிருவீங்க. நாம ஒருத்தர் மன்னிக்க ஆரம்பிச்சாவே நம்ம மனசு ஃப்ரீ ஆயிடும். நீங்க மன்னிக்கலன்னு வச்சுங்களேன், அவனை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பு ஏற்பட்டு வெறுப்பு ஏற்பட்டு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி தேவையில்லாமல் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்போம். மன்னிச்சிட்டோம்னா என்ன ஆகும்? முதல்ல நாம ஃப்ரீ ஆகிடுவோம். அப்போ நம்ம செயல் வந்து ஒரு சரியான செயலாக இருக்கும். ஸோ மன்னிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நண்பர்களாக பார்த்தா தான் முடியும். எனக்கு என்ன நிகழ்ந்ததுன்னா, நான் ஒரு என்னுடைய பிஸ்னஸில் வந்து ஒரு பார்ட்டிகிட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பல்க் ஆர்டர் ஒன்று ஒரு ஆர்டர் எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட ஆர்டர் குவான்டிட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 60,000 மீட்டர் 70,000 மீட்டர் ஒரு ஆர்டர் எடுத்தாச்சு. Huge quantity. நாங்களும் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் அவன் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே இருக்கிறான். துணினாவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் வரும். ஒரு இடத்துல சின்ன ஒரு சின்ன ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும், சின்ன இடத்துல ஓட்ட மாதிரி இருக்கும், இதுவும் இருக்கும். இது வந்து ஒரு டபுள் கிளாத், ரெண்டு கிளாத் ஒட்டின மாதிரியான ஒரு துணி. இதில் வந்து ஒரு 70,000 மீட்டர் ஆர்டர் எடுத்துட்டோம். இதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 crore 70 lakhs. நானும் தைரியமாக எடுத்துட்டேன். அவன் வந்து ஃபர்ஸ்ட் பீஸில் கம்ப்ளைண்ட்டு, கலர் சரியில்லைங்கிறான், இது சரியில்லைங்கிறான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டோட்டல் குவான்டிட்டி ப்ரொடக்ஷன் ஆயிடுச்சு. அவன் வந்து இது டோட்டலாக ரிஜெக்ஷன், நான் ரீப்ரொடக்ஷன் பண்ண போகிறதுங்கிறான். எனக்கு அவன் மேலே அவ்வளோ கோவம். இவனை எப்படியாவது பழி வாங்கணும், நம்மளை வேணும்னே நம்மளை இதை டார்ச்சர் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி தான் ஒரு அவன் செஞ்ச ஃபால்ட்டுக்கு எனக்கு ஒரு டெபிட் நோட் போட்டிருந்தான். நான் என்ன பண்ணிட்டேன், வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்ச உடனே என்னை கூப்பிட்டு சமாதானமாக பேசி டெபிட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டான். நான் ஒரு சரி சரியாக போயிட்டான் இருக்கு, இனிமேல் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, அதனால 70,000 மீட்டர் எடுத்துட்டேன் நான். ஆமாம், அதை ஒரு வேளை மனசை வச்சுட்டு நம்மளை பழி வாங்குறானா என்னன்னு தெரியலையே. இது ஒன்று பிரச்சனை ஆச்சுன்னா கிட்டத்தட்ட 1 crore 70 lakhs out ஆகுது. எனக்கு வந்து ஃப்ரீயாகவே இல்லை. நான் ஐயாவை பார்த்து, ஐயா இந்த மாதிரி ரொம்ப சங்கடமாக இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மைண்ட் இதே தான் ஓடுது, இதுலேருந்து தப்பிச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஐயா சொல்கிறாரு, இல்லை நீ அவனை என்ன பண்ணால் பரவாயில்லன்னு தோணுதுன்னாரு. இல்லை அவனு இது மாதிரி இதில் ஒன்று மாட்டணும், அந்த அளவுக்கு எனக்கு கோபமாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஐயா வந்து அப்படி சொல்லாதீங்க, அவர் வந்து நண்பராகவே பாருங்கள், ஏதோ ஒரு சிக்கல் நீங்கள் பார்க்குறத யாரையும் விரோதியாக பார்க்காதீங்க, நண்பராகவே பாருங்கன்னாரு. சரி, ஐயா சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு முடிவெடுத்துட்டு 100% நான் அறிவுபூர்வமாக அவன் நண்பனாகவே பார்க்க ஆரம்பிச்சேன். ஏதோ உனக்கு சிக்கல் இருக்குது, அவன் மனசில் என்ன சிக்கல்னு தெரியல, அந்த சிக்கல்னால தான் என்ன இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான், சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா உடனே ஒரு 2000 மீட்டர் ஒரு ஆர்டர் வந்துச்சு. இதே டிசைன் அப்படியே 2000 மீட்டர் பண்ணணும் அப்படின்னாங்க. இப்போ இது நான் பண்ணாதான் நல்லா பண்ண முடியும். ஏன்னா இது புதுசாக இன்னொருத்தர் கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா இந்த 70,000 மீட்டரினுடைய குவாலிட்டி அதில் வராது. நான் 70,000 மீட்டருக்கு ஒரு ரெசிபி போட்டிருப்போம், டையிங்கு வீவிங்கெல்லாம். புது பார்ட்டிகிட்ட கொடுத்தா இதே மாதிரி கிடைக்காது அவனுக்கு. அப்போ நான் பண்ணால் மட்டும் தான் எக்ஸாக்டாக பண்ண முடியும். இப்போ நான் வந்து அவன் மேலே கோபமாக இருந்தேன்னு என்ன பண்ணியிருப்பேன்னா, வேண்டாம் ஆர்டரு, எனக்கு வந்து திடீர்னு இந்த பணத்தெல்லாம் கொடு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் வந்து எந்த வகையில் அவனை பழி வாங்கலாம்னு நினச்சிருப்பேன். ஆனால் நான் என்ன நண்பனாக பார்த்தாலும் என்ன ஆயிடுச்சுன்னா, அவனுக்கு என்ன சிக்கல்னு தெரியல, சரி நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வேன்னு சொல்லிட்டு இமீடியட்டாக மெயில் வந்து ஓகே அக்செப்டடுன்னு போட்டேன். அவன் வந்து ப்ரைஸ்ன்னு போட்டான். ஆக்சுவலாக 70,000 மீட்டருக்கான ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்போம். இதே 2000 மீட்டர் பண்ணும்போது அதனுடைய ப்ரைஸ் வந்து 1.50% அதிகமாக கூட ஆகும். நான் என்ன பண்ணேன்னா சேம் ப்ரைஸ் பண்ணுறேன், பட் டெலிவரி டைமும் 30 டேஸில் முடிச்சு தரேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, 70,000 மீட்டர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நண்பனாக பார்த்ததுனால அப்படி பண்ணேன் நான். இதை போட்டோன்னே அவனு வந்து இமீடியட்டாக பிஓ போட்டால் நானும் மனமன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டேன், முடிச்சிட்டேன். என்ன ஆச்சரியம்னா அவன் என்ன நினைச்சான்னு தெரியல. அந்த எம்டி, அந்த அந்த கம்பெனியோட எம்டி என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு ஒரு சிக்கல் வரும்போது இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, முதல் அவன் வந்து நமக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணும்போது நம்ம வந்து தேவையில்லாத சிக்கல் உண்டாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த 1.7 crore 3 பேமெண்டாக பண்ணி இமீடியட்டாக எனக்கு அனுப்பிச்சுட்டான். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். எனக்கு இது எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அந்த கம்பெனியோட நம்ம உறவு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. வெளியே ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன், நான் எப்படி இது ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, பாக்கெட்டில் கர்ச்சிப்பு இருக்கும், பர்ஸ் இருக்கும், சின்ன டப்பா ஒன்று வாங்கிக்கிங்க, அதில் நெய் வச்சுக்கிங்க. எங்கே சாப்பிட்டாலுமே ஹோட்டலில் சாப்பிட்டோட சுடு தண்ணி கேட்டால் கொடுப்பாங்க. சுடு தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில் கூட ஏதோ ஒரு நாள் வாய் குடிச்சிக்கலாம். சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த இக்ளூண்டு நெய் எடுத்தீங்கன்னா போதும், எடுத்து அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வாய் குடிச்சிட்டிங்கன்னா பல் சம்பந்தமான பிரச்சனை வரவே வராது அப்படின்றாங்க. இது நல்ல பழக்கம் தானே, இது தாராளமாக பயன்படுத்தலாம் இல்லையா? அது மாதிரி நல்ல பழக்கங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், தீய பழக்கங்களை குறைத்து கொள்ள வேண்டும். இப்போ அவர் வந்து 100% தீய பழக்கம் வேண்டாம்லாம் சொல்ல, நாளுக்கு நாள் குறைச்சிட்டு வாங்க, எப்படி குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இது வந்து ஆறாவது கட்டளை. அடுத்து ஏழாவது கட்டளை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்பங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், துன்ப சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டும். அதாவது என்னன்னா, நாம ஏற்கனவே இதை பத்தி பார்த்தோம், இன்பங்கள் தான் நம்மளை முடக்கி போடுது. நீங்க இன்பங்கள்ல வந்து மூழ்கிட்டோம்னா இன்பத்துல எல்லாரும் மயங்கி தான் இருப்பாங்க. இன்பத்திலிருந்து யாராவது விடுபடுன்னு நினைப்பாங்களா? யாருமே நினைக்க மாட்டாங்க. இன்பமா இருந்தா நல்லா இருக்க, இது ஒன்றா நீடிக்காதா அப்படி மயங்கி தான் இருப்பாங்க. ஆனா இன்பத்துல நீடிக்க நீடிக்க அது துன்பமா மாறும், அது வந்து நம்மளை முடக்கி போட்டுரும். அப்படின்னா இன்பத்துல ஒரு அளவு முறை வச்சுங்க, இது மேல வேணாம் போதும், இது நல்லா இருந்தாலும் சரி வேணாம் அப்படின்னு அது அதோட அளவு முறையை வச்சுக்கிட்டு குறைச்சிட்டு துன்பங்கள் வந்தா அதை வந்து நம்ம சவாலா பார்க்கணும். நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், துன்பங்களை பிரச்சனையா பார்க்கறோம். நம்ம வந்து ஒரு பிரச்சனைனா எனக்கு போய் இப்படி ஆயிடுச்சு, ஏன் இப்படி ஆயிடுச்சு, தொழிலில் வந்தாலும் சரி குடும்பத்தில் வந்தாலும் சரி, துன்பங்களை வந்து எனக்கு ஏன் அந்த சோதனை வருதுன்னு அது வந்து பூதாகரமாக பார்க்குறோம். அப்படி பார்க்காம அதை சவாலாக பார்க்கணும். சவால்னா என்ன அர்த்தம்? இது என்னன்னு எதிர்கொள்ளணும். நாம நேரடியாக எதிர்கொண்டு இது என்னன்னு பார்க்கலாம். எது வேணா வரட்டும், நீங்கள் நேரடியாக எதிர்கொண்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ வந்து அது சவாலாக பார்த்து சரி பண்ணீங்கன்னா துன்பங்கள் மூலமாக தான் நமக்கு வந்து அதுக்குள்ளார ஒளிந்திருக்கக்கூடிய இன்பமும் கிடைக்கும். நம்ம வந்து விடுதலைக்கு வழிகாட்டும். நான் பல பாடங்கள் எப்போ கற்றுக்க முடியும்? துன்பப்பட்டாதான் பாடங்களே கற்றுக்க முடியும். திறமைகள் எங்கே வளரும்? துன்பத்தில் தான் வளரும். நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து மகிழ்ச்சி இன்ப மயக்கத்தில் இருக்கும்போது நம்ம திறமை கூட வளராது. அதனால வந்து துன்பங்களை சவாலாக பார்த்து நம்ம சாதனைகளாக மாற்றணும். எட்டாவது கட்டளை, செய்ய வேண்டிய செயல்களை தியானமாக செய். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையாகவே மாறிடணும். சொல்லுவாங்க, செய்பவன் அற்ற செயல்னு சொல்லுவாங்க. ஒரு வேலையை நீங்கள் செய்யும்போது நான் செஞ்சிட்டு இருக்கிறேங்கிற உணர்வோட செஞ்சா அந்த வேலை சிறப்பாகவே இருக்காது. ஆனால் நீங்கள் செயலாகவே மாறிடணும். அந்த ஒன்றி தியானமாக பண்ணணும். அந்த வேலையை, அந்த வேலை வேற இல்லை நம்ம வேற இல்லைன்னு செய்யும்போது அது முழுமையான நம்முடைய முழு திறமையும் செயல்படுத்தி ஒரு சிறப்பான வேலையாக மாறும். இப்போ இசை ஒருத்தர் இசைக்கிறாருன்னா அது இசையாகவே மாறி தான் இசைக்கிறாரு. நான் இசைக்கிறேன்னு நினச்சி இசைச்சாருன்னா அது இசையே வராது. ஒருத்தர் டிராயிங் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜென் கதையில் கூட சொல்லுவாங்க, ஒரு அழகிய ஓவியன் ஒரு போட்டி வைக்கும்போது அரசன் வந்து பார்க்குறாரு.
எல்லாரும் முன்னிலையும் அவனால் வரைய முடியல. ஏன்னா வந்து நம்ம வரையறங்கிற எண்ணத்தோட வரையறான் அவன். நான் வரைஞ்சிட்டு இருக்கிறேன், நான் நல்லா வரைவேன் அப்படின்னு வரையும் போது அந்த ஓவியமே வராது. அப்புறம் ஒன்றுமே வரலன்னு விட்டா எல்லாரும் சலிச்சு போய் போனோன்னு தனியாக உட்காந்தும் போது அழகாக வரைஞ்சிருவான். எப்படி அழகாக வரைகிறான்னா அவன் வேற ஓவியம் வேற இல்லைன்னு மாறிட்டாங்க. நீங்கள் எப்போ செயலோடு ஒன்றைங்களோ அந்த செயல் சிறப்பானதாக இருக்கும். நாம் வந்து ஒரு அரசு அலுவலராக இருக்கலாம், அல்லது வந்து தனியார் நிறுவனம் வச்சிருக்கலாம், அல்லது வீடாக இருக்கலாம், வீட்டு வேலையாக இருக்கலாம். எந்த வேலையை செஞ்சாலும் அது ஒன்றிடுங்க. ஒன்றி செஞ்சோம்னா அந்த வேலையும் ரொம்ப நல்லா இருக்கும். சமையலும் அப்படிதான், தொழிலும் அப்படிதான். நம்ம அதில் மாறிட்டு அதுவாகவே மாறிட்டோம்னா அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக வரும். அப்போ வந்து செய்யும் வேலைகளை தியானமாக செய். இது வந்து 8வது கட்டளை. அடுத்தது வந்து 9வது கட்டளை. இது வந்து ரொம்ப அற்புதமான கட்டளை. ஐயா வந்து நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய கருணைன்னு கூட சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கோட்டை போடு, கோட்டை சுவர் வேண்டாம். இது 9வது கட்டளை. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 8 கட்டளை சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த 8 கட்டளையும் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காதீங்க. இப்போ நம்ம 4 வே ரோடு இருக்குல்ல, 4 வே ரோடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2 வண்டி போகலாம், அந்த பக்கம் 2 வண்டி போகலாம். குறுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வால் வச்சுட்டாங்க. இப்போ இந்த வால் வச்சுட்டா என்ன ஆகும், ஒரு எமர்ஜென்சி கூட என்னால் போக முடியாது, நாம இப்படியே தான் போய் ஆகணும். இருந்தாலும் போகணும்னா நம்ம முட்டிக்குவோம். அந்த வாலுக்கு பதிலாக கோடு போட்டா ஒரு எமர்ஜென்சினா என்ன பண்ணலாம்னா, இந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கமே போக தேவையில்லை, மறுபடியும் சரியான பாதைக்கு வந்துடலாம். நம்ம லெஃப்டில் தான் ட்ராவல் பண்ணணும். நாம ஒரு சூழ்நிலை இங்கே ரொம்ப டிராஃபிக்காக தான் ரைட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணலாம், லெஃப்ட்டுக்கு வந்துடலாம். இல்லை ரைட்டுக்கு வந்துட்டேன் நான் அப்படியே தான் போவேன்னா பிரச்சனை ஆகிடும். அது மாதிரி இந்த 8 கட்டளை இருக்குல்ல, இந்த 8 கட்டளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் ஒரு கோட்டை சுவர் எழுப்பிட்டீங்கன்னா நீங்களே நீங்கள் வகுத்துக்கிட்ட அந்த கோட்டை சுவரில் முட்டிக்குவீங்க. அதுக்கு மேலே என்னன்னா தவறுனாலும் தப்பு இல்லை, மறுபடியும் நம்ம இதுக்கு வந்துடலாம். 8 கட்டளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு ஒரு பிடிவாதம் வேணாம். அப்புறம் அதுவே கில்ட்டாக மாறும், என்னால் ஃபாலோ பண்ண முடியலையேன்ட்டு. அது வந்து கோட்டை சுவர் எழுப்பிக்காம கோடு போட்டோம்னா நம்ம ஒரு சில நாள் தவறுனாலும் தப்பு இல்லை. இப்போ நான் வந்து உணவு அருந்தும் போது தண்ணியே குடிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறீங்க, இவ்வளோதான் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. இங்கே பவனுக்கு வந்துட்டோம், சரி கொஞ்சம் நல்லா இருக்குப்பா சேர்த்து சாப்பிடலாம் சாப்பிடும்போது நான் இப்படி தான் வச்சிருக்கிறேன் முடியாது சொல்லாமல் இன்னைக்கு ஒரு நாள் மாறதால தப்பு இல்லை, நாளைக்கு போய் நம்ம வீட்டில் போய் கன்டினியூ பண்ண போகிறோம். அதனால் கோட்டை சுவர் வேண்டாம், கோடு போட்டுக்கிறது பெஸ்ட்டு. அது மாதிரி இருந்துங்க. இது எதனாலையும் கில்ட் ஆகக்கூடாதுங்கிறத அப்படி சொல்றாரு. நாமளே ரூல்ஸை போட்டு ரூல்ஸை மீறினோம்னா கில்ட் ஆயிடுவோம். அந்த மாதிரி வேண்டாம் அப்படிங்கிறார். அடுத்தது hand over the compound wall. இது வந்து 10வது கட்டளை. இந்த 10வது கட்டளை வந்து இந்த உலகத்துக்கான ஒரு கட்டளை. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல நம்ம இந்தியாவே பார்த்தா சின்ன சின்ன கண்ட்ரியா இருந்தது. சேர சோழ பாண்டிய மன்னர்கள்லாம் இருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இருந்து ஒரு கண்ட்ரி அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, கங்கை கொண்ட சோழன். ஏன்னா இன்னொரு நாட்டை கைப்பற்றினா அது பெருமையா பேசிட்டாங்க. ஒரு நாட்டை கைப்பற்றி பண்ணா கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்டான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற நாட்டை படையெடுத்து போய் சண்டை போட்டாங்கன்னா அது வீரமா காமிச்சிட்டாங்க. இப்ப அது வீரமா? இது தேவையற்ற வேலை. இது வந்து ஒரு சரியான செயல் இல்லை. ஏன்னா எல்லா நாடும் அவங்கவுங்க இருக்காங்க. நம்ம அவங்கள படையை கொண்டு போய் அவங்கள அடித்து அவங்கள கைப்பற்றணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? அப்படி ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பொருள் சம்பாரித்து கொண்டு போகிறீங்க, ஒருத்தர் வந்து உங்களை அடித்து மிரட்டி பிடிங்கிட்டு போனால் சரியாது. ஏன் உங்கள் பொருள் அது, நீங்கள் சம்பாரிச்சது. ஒருத்தர் பிடிங்கிட்டு போனால் பின்ன குற்றம் தானே அது. ஒரு காலத்தில் வீரம் என்று பேசப்பட்டது தற்போது குற்றமாக பார்க்கப்படுகிறது. இப்போ நாகரிகம் வளர்ந்துருக்குது. அதனால இப்போ வந்து அடிச்சு பிடுங்கிறது எப்படி தப்போ அது மாதிரி அடுத்த நாட்டை வந்து படையெடுத்து அந்த நாட்டை வந்து கைப்பற்றுறது மிகப்பெரிய தப்பு தான். அடிச்சு பிடுங்கிறது அதுக்கு வித்தியாசமே கிடையாது. ஸோ ஒரு காலத்துல இருந்து கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் வென்றான்னு சொல்லிட்டு வீரமா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் அப்படி பேச போறது கிடையாது. ஆனா நம்ம நாட்டில் அதிகமாக எதுக்கு செலவாகுதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? மிலிட்ரிக்கு தான் அதிகமாக செலவாகுது. அதனுடைய செலவு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது. அந்த அந்த ஆயுதங்களுக்காகவும் அந்த போருக்கு தேவையான ஆயுதங்கள், துப்பாக்கி, இந்த இது தயார் பண்றது, பீரங்கி, இந்த அணுகுண்டு, இதுக்கான செலவு தான் ரொம்ப மிலிட்ரிக்கு செலவு பண்ணக்கூடிய செலவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். உண்மையிலேயே அவ்வளவு செல்வம் இருந்தா நாட்டை வந்து இன்னும் நல்ல வளமா நிறைய மாத்தலாம். இப்போ ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு காலத்துல வீரமா சொல்லப்படுது இப்போ குற்றமா பாக்குறோம். அடுத்தவங்களை அடிச்சு பிடுங்க வேண்டிய அவசியம் இல்லை, அடுத்த நாட்டை வந்து கைப்பற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. அப்ப அவங்கவுங்க எல்லையை அவங்கவுங்க பாதுகாத்துட்டா போதும். அப்ப இந்த எல்லை பாதுகாப்புங்கிறதே வந்து அதுக்கு எல்லா நாட்டினுடைய எல்லையும் பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தங்க பொறுப்பெடுத்துட்டா போதும். ஐநா சபை பொறுப்பெடுத்துடுச்சுன்னா அவங்கவுங்க நாட்டை அவங்கவுங்க நிர்வாகம் பண்ணிக்கலாம். இந்தியாவை நாம் நிர்வாகம் பண்ணிக்கலாம், பாகிஸ்தானை பாகிஸ்தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டோம், சைனாவை சைனா நிர்வாகம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அந்த எல்லை கோடுகளை பாதுகாக்கிற பொறுப்பை மட்டும் நம்ம ஐநாவுக்கு கொடுத்துட்டோம்னா யாருமே வந்து இராணுவத்துக்காக செலவே பண்ண தேவையில்லை. இந்த இராணுவத்தை வந்து சிவில் இராணுவமாக மாற்றலாம். சிவில் இராணுவமாக மாற்றிட்டோம்னா யாருமே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே ஒரு 5 வருஷம் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணணும். இந்த குடிமகனாக இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு 5 வருஷம் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம்னா அந்த 5 வருஷம் ஒர்க் பண்ணாவே போதும். மீதி எல்லாரும் நிறைய நாட்டில் பாருங்கள், சீனியர் சிட்டிசன்லாம் வந்து எந்த வேலையும் செய்யாமல் கவர்மெண்ட்டே அவங்களுக்கு எல்லா சலுகைகளும் பண்ணி அவங்களுக்கான இன்சூரன்ஸ், மெடிக்கல் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நாடும் வரலாம். நீங்கள் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம யாராவது மற்றவங்கள்ட்ட வந்து பிடுங்கணும்னு எண்ணம் வருமா? இன்னொருத்தர் அபகரிக்கணும்னு எண்ணம் வரும்? எதுவுமே வராது. எல்லாத்துக்கும் எல்லா நிறைவாக இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையானது வந்து அதுக்கு தேவையான மணி வேணும் அப்படின்னா சிவில் இராணுவமே எல்லாத்தையும் பார்த்துக்கணும். எல்லாருமே சிவிலில் வந்து 5 வருஷம் ஒர்க் பண்ணணும். இந்த காம்பவுண்ட் வால் பிரச்சனையை வந்து ஐநாட்ட ஒப்படைச்சிடணும். இப்படி பண்ணால் நாடு நல்லா இருக்கும். ஆனால் இதை நம்ம ஃபாலோ பண்ண முடியுமா? இது ஒரு நல்ல விஷயங்கிறத நம்ம மனசில் எடுத்துட்டா போதும். இப்படி ஒரு கருத்து இருக்கு, இதை நடைமுறைப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்குங்கிறத ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுட்டோம்னா இது மாதிரி சிந்தனை எல்லாத்துக்கும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் கோர்ட், இன்டர்நேஷனல் கோர்ட் இருக்காமா, அங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஆனால் அங்கே அப்ளை பண்ணுறதுக்கான ரைட்ஸ் நம்ம கிடையாது. யாருக்கு இருக்குன்னா இந்தியனுடைய பிரச்சனைக்கு தான் இருக்குது. இப்போ அவங்க மூலமாக அதை அப்ளை பண்ணி ஒவ்வொரு கண்ட்ரியும் இதை அக்செப்ட் பண்ணாங்கன்னா நாடு எல்லாமே இந்த உலகமே சுபிட்சமாக இருக்கும். இந்த போருக்காக செலவு பண்ண வேண்டிய செலவே தேவையில்லை. அது எல்லாமே எல்லா நாடுகளுடைய எல்லை கோடுகளையும் வந்து ஐநா பார்த்துக்கும். நம்ம வந்து நம்ம நாட்டை நல்லா நிர்வாகம் பண்ணி வளர்ச்சி பாதை நோக்கி போகலாம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கட்டளை ஐயா வச்சிருக்காங்க. இது வந்து நாம் கூட சொல்றேன், இது எல்லாரும் இதை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் இந்த மனசுல வரும்போது இந்த விஷயம் வெளியே வரும். அப்போ இது இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னோம்னா இது நடைமுறை வரும்போது ரொம்ப இந்த நாடே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இது 10வது கட்டளையாக ஐயா வந்து கொடுத்துருக்காரு. இது நம்ம இப்போ உடனடியாக செயல்படுத்துறதுங்கிறது தெரியாது. இப்போ சாத்தியம் இல்லாததை நம்ம இப்போ சாத்தியமானதை மட்டும் செஞ்சால் போதும். ஃபியூச்சரில் இப்போ சாத்தியம் இல்லாத அப்போ சாத்தியமாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அந்த வேளை இந்த 10 கட்டளைகள் வந்து நமக்கு 9 கட்டளை இப்போ நம்ம நடைமுறைப்படுத்தலாம். இந்த 10வது கட்டளையை நல்ல விஷயம் மட்டும் மனசில் வச்சுட்டா போதும். இது 10வது கட்டளைக்காக மட்டும் ஐயா ஒரு நூல் எழுதியிருக்காரு, புதிய உலகம் படைப்போம்னு எழுதியிருக்காரு. அந்த நூல் வெறும் 10 ரூபா தான். அதுவும் அந்த நூலும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பக்கம் இருக்கும். அது படிச்சு பாருங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எந்த அளவுலாம் பெனிஃபிட் அடையலாம் இந்த மாதிரி இருந்தான்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்காரு. அது உண்மையிலேயே நடைமுறை ஆச்சுன்னா இந்த உலகமே சுபிட்சமானதாக மாறிடும். ஸோ இந்த 10 கட்டளைகளை நாம் நம்மால் முடிந்ததை ஃபாலோ பண்ணி 10வது கட்டளையை நாம் நல்ல விஷயமாக எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் பரப்புவோம் என்று கேட்டுக்கிறேன். இதோட இந்த 10 கட்டளை முடியுது.